இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இப்போ rahul gandhi சில மிக முக்கியமான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். அது போக இன்னொரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, மோடியினுடைய குஜராத்தில் 2019 2024 வரையிலும் 3 தேர்தல்களை அந்த மாநிலம் சந்தித்திருக்கிறது. 2 லோக்சபா தேர்தல், ஒரு ராஜ்யசபா தேர்தல். இதில் பிஜேபி, ஆம் ஆத்மி, congress என்று சொல்ல கட்சிகள் போக புதிதாக 10 கட்சிகள் முளைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 10 கட்சிகளும் சேர்ந்து 4300 கோடி ரூபாயை செலவு செய்திருக்கிறார்கள். 4300 கோடி ரூபாயை செலவு செய்வதற்கு இந்த 10 கட்சிகளுக்கும் யார் பணம் கொடுத்தார்கள் அப்படிங்கிறது இன்று வரையிலும் நமக்கு தெரியல. இந்த 10 கட்சிகளுடைய சார்பாக 43 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருக்கிறார்கள். இந்த 43 வேட்பாளர்களும் சேர்ந்து வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது 54,000 வாக்குகள் அப்படிங்கிறது இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்த 10 கட்சிகளும் இவங்களுக்கு போட்டிருக்கிற பேர் என்னன்னு பார்த்தா நியூ இந்தியா யுனைடெட் பார்ட்டி, அதே மாதிரி கல்யாண் பார்ட்டி, என்னன்னே தெரிலங்க. இந்த ஆர்எஸ்எஸ்க்கு அமைப்பு வச்சுருப்பாங்க இல்லையா, என்னென்னமோ பேர் பேரில் பஜ்ரங்கு தல் குருகுல் என்ன என் வாயிலே வராது நமக்கு. இவங்க பேரை வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு செக்ஷன், நீ அவனுக்கு அடி, இவன் வந்து மாற்றச்சி சாப்பிட்னா அவனை இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வச்சுருப்பானுங்க இல்லையா. அந்த மாதிரி கட்சிகள் புதிதாக கட்சிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ இந்த கட்சிக்காரன் இப்போ வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறான். ஏன்னா இவர்கள் செலவு செய்தது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தேர்தல்களில் 39 லட்சம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆடிட் ரிப்போர்ட் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதில் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா 3500 கோடி ரூபாயை இவர்கள் செலவு செய்திருப்பதாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். இந்த இடத்துல நம்ம மிக முக்கியமான ஒரு கேள்வியை தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. இந்த 10 கட்சிகளும் யார்? இவர்களுக்கு பின்னால் யார் யார் இருக்கிறார்கள்? இவர்களுக்கு 4300 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தது யார்? சொல்லுங்கள் தேர்தல் ஆணையமே அப்படிங்கிற கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சேர்த்து எழுப்ப வேண்டிய நேரம் இது. கூடுதலாக ஒரு செய்தி, நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், மேடையிலேயே 12 பேரை மேடையில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறாரு. யாரு? நம்முடைய rahul gandhi. 12 பேரும் யாரு? தேர்தல் ஆணையத்தால் போலி தொலைபேசி எண்ணை வைத்து நீக்கம் செய்யப்பட்டவர்கள். அந்த 12 பேரையுமே ஸ்டேஜில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு நம்முடைய rahul gandhi. இனி என்ன ஆதாரம் வேணுங்க? இவனுங்க திருடித்தான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இனி வேற என்ன ஆதாரம் வேணும் சொல்லுங்க? எந்த ஆதாரமும் தேவையில்லை அப்படிங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரியா? இப்போ 2 மிக முக்கியமான ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க. ரன் விஜய் சிங் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான ஊடகவியலாளர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, rahul gandhi தன்னுடைய பேட்டியில் அல்லது தன்னுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் எங்கேயுமே மோடி, அமித்ஷா அப்படின்னு நேரடியாக குற்றம் சாட்டவே இல்லை. அவர் தேர்தல் ஆணையம் தவறு செஞ்சிருக்கிறது, ஆதாரம் இந்தா இருக்குது, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் நேற்றைய தினத்தில் அனுராக் தாக்கூர்லேருந்து எல்லாரும் வரிசை கட்டி வரான், பிஜேபிக்காரன்லாம் வந்து rahul gandhiக்கு பதில் சொல்லியிருக்கிறான். ஏன் நீ பயப்படுகிற? அப்போது சரியான இடத்துல தான் rahul gandhi கை வைத்திருக்கிறார், உங்களுக்கு பயம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது என்பது தெரிந்திருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான ஊடகவியலாளர் ரோகிணி சிங் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு படி மேலே போய் இப்போது இவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை செய்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை உடனடியாக ராஜினாமா செய்ய வைக்க வேண்டும். கூடுதலாக தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களின் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்று அந்த ஊடகவியலாளர் சொல்கிறார். அப்போ நீங்கள் இங்கே பார்க்க வேண்டியது என்ன? பெரிய திருட்டுக்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. இப்போது நீங்கள் இதில் ஒரு செய்தியை பார்க்கணும். ஏன் rahul gandhi வந்து நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, பிஜேபிக்காரங்கெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு. கோர்ட்டுக்கு போனால் என்ன நடக்கும்? அதுக்கு தான் மோடி ஒரு மிக முக்கியமான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு இல்லையா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இவங்க ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணாலும், இவர்கள் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும்போது என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் இவர்களை தண்டிக்க முடியாது என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது rahul gandhi கோர்ட்டுக்கு போனார். அதனால தான் rahul gandhi தெளிவாக சொல்கிறார், என்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை நான் மக்கள் முன்னால் வைத்திருக்கிறேன், மக்கள் முடிவு செய்யட்டும். மக்கள் என்ன முடிவு செய்யணுங்கிறத மக்கள் தீர்மானிக்கட்டும். மக்கள் என்ன முடிவு செய்ய போகிறார்கள்? இப்போ இதில் நேற்றைய தினம் இவ்வளவு பெரிய பித்தலாட்டங்களை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்பதை தோலுரித்து காட்டியிருக்கிறார் rahul gandhi. ஊடகங்களில் வந்திருக்கு பேசக்கூடிய பிஜேபிக்காரெல்லாம் என்ன சொல்கிறான் தெரியுமா? இப்போ யோகேந்திர யாதவ் வந்து சுப்ரீம் கோர்ட்டிலே கொண்டு வந்து செத்து போனாங்கன்னு சொன்னவங்களெல்லாம் இதோ இவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்னு காட்டினாங்க. சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளெல்லாம் விழுந்து விழுந்து சிரித்ததும் அதிர்ச்சி அடைந்ததும் பார்த்தோம். இப்படி எல்லா ஆதாரங்களும் வெளிவந்துருச்சு. இப்போது பிஜேபிக்காரெல்லாம் ஊடகங்களில் வந்துட்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் சின்ன சின்ன எரர், சின்ன சின்ன தவறுகளா. எவ்வளவு துணிச்சல் இருந்தால் இப்படி பேசுவானுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்திய மக்களை குறைவாக மதிப்பிடுகிறார்கள் பிஜேபிக்காரெல்லாம். ஏன்னா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், இவங்க பார்த்துட்டு அப்படி போயிடுவாங்க அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்கிறானுங்க. இந்திய மக்களை, இந்திய ஜனநாயகத்தை குறைவாக மதிப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவார கும்பல். இன்னைக்கு காலையில் தினமலர் பத்திரிகையை வேற பார்த்தேன். ஐயோ, தினமலம் பத்திரிகையை பார்த்தேன். அதனுடைய தலைப்புச் செய்தி என்ன தெரியுமா? rahul gandhi முன்வைத்த ஆதாரங்கள் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நச்சென்று congressிற்கும் rahul gandhiக்கும் பதில் கொடுத்த தேர்தல் ஆணையம். என்னடா பதில் கொடுத்துருக்கிறா? அவர் இந்த நொடி வரையிலும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு சிறு மறுப்பு தெரிவிப்பதற்கு, ஆதாரத்தோடு மறுப்பு தெரிவிப்பதற்கு தேர்தல் ஆணையத்தால் முடிஞ்சிருக்கா? என்ன சொல்லி ஓடுன நீ? தேர்தல் ஆணையம் என்ன சொல்லி ஓடிச்சுது? எப்பா சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடு அப்படின்னு கேட்டால் அது பெண்கள், தாயார்கள், சகோதரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பித்தலாட்டத்தை அரங்கேற்றி விட்டு ஓடியது நம்ம பார்த்தோமா இல்லையா? இப்போ இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. rahul gandhi சொன்ன விஷயம் ரொம்ப முக்கியமானது. என்ன? நான் இதோ மக்கள் முன்னால் ஆதாரங்களை வைத்திருக்கிறேன். தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு வாக்கு திருட்டுக்களோடு அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய வாக்கு திருட்டுக்களை நடத்தியிருக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று மக்களை பார்த்து கேட்கிறார். நம் மக்கள் என்ன செய்ய போகிறார்கள்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
कर्नाटक में आलंद कंस्टिट्यूएंसी है, यहां पे चोरी पकड़ ली, कोइंसिडेंस से पकड़ी। वहां की जो बीएलओ थी उसने देखा कि उसके रिश्तेदार को डिलीट कर दिया गया था। जैसे चोरी पकड़ी जाती है, कोई छोटी सी गलती हो जाती है, हटा जाती है। अलंद में 6018 वोटर्स डिलीट हुए, उसमें से इनकी रिश्तेदार थी। उन्होंने पता लगाया कि मेरे रिश्तेदार को डिलीट किसने किया। पता लगा कि पड़ोसी ने रिश्तेदार को डिलीट किया। बीएलओ ने जाके पड़ोसी से पूछा कि भाई आपने मेरे रिश्तेदार को क्यों डिलीट किया? पड़ोसी ने कहा मैंने तो नहीं किया। बीएलओ सस्पिशियस हो गई, शक पड़ा, उसने प्रोसेस चालू कर दी।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.